என்னகமும் அதிகாரம் பதினாறு லேவிக்கு பிறந்த கோஹாத்தின் குமாரனாகிய இட்சேயாரின் மகன் கோராக என்பவன் ரூபன் வம்சத்தில் உள்ள எலியாவின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக்கொண்டு இஸ்ரேல் புத்தரில் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களும் ஆகிய இருநூற்று ஐம்பது பேர்களோடு பேர்களோடும் கூட மோசிக்கு முன்பாக எழும்பி மோசிக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டங்கூடி அவர்களை நோக்கி நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள் சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள் கத்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே இப்படி இருக்க கத்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்கள் மோசி அதை கேட்டபொழுது கேட்டபோது முகம் குப்புற விழுந்தான் பின்பு அவன் கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி நாளைக்கு கத்தர் தம்முடையவன் என்னான் என்றும் தம் மண்டையிலே சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் என்னான் என்றும் காண்பிப்பார் அப்பொழுது எவனை தெரிந்து கொள்வாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார் ஒன்று செய்யுங்கள் கோராகே கோராகின் கூட்டத்தார்களே நீங்கள் எல்லாரும் தூப கலசங்களை எடுத்துக்கொண்டு நாளைக்கு அவைகளில் அக்கனி போட்டு கத்தோடைய சன்னதியில் தூப வர்க்கம் இடுங்கள் அப்பொழுது கத்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவன் பரிசுத்தவானாக இருப்பான் லேவியின் புத்திரராகிய நீங்களே மிஞ்சிப் போகிறீர்கள் என்றார் பின் மோசை கோராகை நோக்கி லேவியின் புத்திரரை கேளுங்கள் கத்தோடைய வாசஸ்தலத்தின் பணிபடைகளை செய்யவும் சபையாரின் முன் நின்று அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யவும் உங்களை தம் சேர பண்ணும்படி இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் இஸ்ரேவேலின் தேவன் இஸ்ரேவேல் சபையாரிலிருந்து உங்களை பிரித்தெடுத்ததும் அவர் உன்னையும் உன்னோட கூட லேவியின் புத்தராகிய உன்னுடைய எல்லா சகோதரனையும் சேர பண்ணினதும் உங்களுக்கு அற்ப காரியமோ இப்பொழுது ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களோ எதற்காக நீயும் உன் கூட்டத்தார் அனைவரும் கத்திற்கு விரோதமாக கூட்டம் கூடினீர்கள் ஆரோனுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுக்கதற்கு அவன் எம்மாத்திரம் என்றார் பின் மோசே எலியாபின் குமார் ஆகிய தாத்தானையும் அபிராமையும் அழைத்து அனுப்பினான் அவர்கள் நாங்கள் வருகிறதில்லை இந்த வனாந்தரத்தில் எங்களை கொன்று போடும்படி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்பக்காரியமோ எங்கள் மேல் துரைத்தனமும் பண்ண பார்க்கிறாயோ மேலும் எங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்ததும் இல்லை எங்களுக்கு வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் சுதந்திரமாக கொடுத்ததும் இல்லை இந்த மனிதருடைய கண்களை பிடுங்க பார்க்கிறாயோ நாங்கள் வருகிறதில்லை என்றார்கள் அப்பொழுது மோசைக்கு கடும் கோபம் உண்டது அவன் கத்தரை நோக்கி அவர்கள் செலுத்தும் காணிக்கையை அங்கீகரியாதிருப்பீராக நான் அவரிடத்தில் ஒரு கழுதையை முதலாய் எடுத்துக்கொள்ளவில்லை அவர்களில் ஒருவனுக்கும் யாதொரு பொல்லாப்பு செய்யும் இல்லை என்றார் பின்பு மோசை கோராக நோக்கி நீயும் உன் கூட்டத்தார் யாவரும் நாளைக்கு கத்தடை சன்னதியில் வாருங்கள் நீயும் அவர்களும் ஆரோனும் வந்திருங்கள் உங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவைகளின் வர்க்கத்தை போட்டு தங்கள் தங்கள் தூபக் கலசங்கள் ஆகிய இருநூற்று ஐம்பது தூப கலசங்களையும் கத்தளை சந்ததியில் கொண்டு வர வேண்டும் நீயும் ஆரோனும் தன் தன் தூப கலசத்தை கொண்டு வாருங்கள் என்றான் அப்படியே அவரவர் தங்கள் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவைகளில் அக்கனையும் தூபவர்க்கத்தையும் போட்டு ஆசிரியப்பு கூடார வாசலுக்கு முன்பாக வந்து நின்றார்கள் மோசையும் ஆரோனும் அங்கே நின்றார்கள் அவர்களுக்கு விரோதமாக கோராக சபையெல்லாம் ஆசிரியப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடி வரும்படி செய்தான் அப்பொழுது கத்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது கத்தர் மோசையோடும் ஆரோனோடும் பேசி இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள் ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன் என்றார் அப்பொழுது அவர்கள் மூங்குற விழுந்த தேவனே மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஒரு மனிதன் பாவம் செய்திருக்க சபையார் எல்லார் மேலும் கடும் கோபம் கொள்வீரோ என்றார்கள் அப்பொழுது கத்தர் மோசையை நோக்கி கோராகு தாத்தான் அபிராம் என்பவருடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போங்கள் என்று சபையாருக்கு சொல் என்றார் உடனே மோசை எழுந்திருந்து தாத்தான் அபிராம் என்பவரிடத்தில் போனான் இஸ்ரேலின் மூப்பரும் அவனை பின் சென்று போனார்கள் அவன் சபையாரை நோக்கி இந்த துஷ்ட மனிதரின் சகல பாவங்களிலும் நீங்கள் வாரி கொள்ளாத வாரிக்கொள்ளப்படாதபடிக்கு அவர்கள் கூடாரங்களை விட்டு விலகி அவர்களுக்கு உண்டானவர்களில் ஒன்றையும் தொடாதிருங்கள் என்றான் அப்படியே அவர்கள் கோராகு தாத்தான் அபிராம் என்பவருடைய பாசஸ்தலத்தை விட்டு விலகிப் போனார்கள் தாத்தானும் அபிராமும் வெளியே வந்து தங்கள் பெண் ஜாதிகள் பிள்ளைகள் குழந்தைகளோடும் தங்கள் கூடார வாசலிலே நின்றார்கள் அப்பொழுது மோசே இந்த எல்லாம் செய்வதற்கு கத்தரனை அனுப்பினார் என்றும் அவர்களை நான் என் மனதின்படியே செய்யவில்லை என்றும் நீங்கள் எதினாலே அறிவீர்கள் என்றால் சகல மனிதரும் சாகிறபடி இவர்கள் செத்து சகல மனிதருக்கும் நேரிடுவது போல இவர்களுக்கும் நேரிட்டால் கத்தரனை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள் கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிடச் செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடைய பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதேயானால் இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றான் அவன் இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லி முடித்தவுடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராக எல்லா மனிதரையும் அவர்களுக்கு சகல பொருள்களையும் விழுங்கிப் போட்டது அவர்கள் தங்களுக்குண்டான எல்லாவற்றோடும் உயிரோடைய பாதாளத்தில் இறங்கினார்கள் பூமி அவர்களை மூடிக்கொண்டது இப்படி சபையின் நடுவிலிருந்து அழிந்து போனார்கள் அவர்களை சுற்றிலும் இருந்த சிறுவேலர் யாவரும் அவர்கள் கூக்குரலை கேட்டு பூமி நம்மையும் விளங்கி போடும் என்று சொல்லி ஓடினார்கள் அக்கினி கத்தருடைய சன்னதியிலிருந்து புறப்பட்டு தூபங்காட்டின இருநூற்று ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டது கர்த்தர் மோசே நோக்கி அக்கனிக்குள் அகப்பட்ட தூப கலசங்களை எடுத்து அவைகள் இருக்கிற அக்கினியை அப்பாலே கொட்டும் கொட்டி போடும்படி ஆசாரியன் ஆகிய ஆரோனின் குமாரன் இளையாசருக்கு சொல் அந்த தூப கலசங்கள் பரிசுத்தமாயின எங்கள் ஆத்தமாக்களுக்கே கேடுண்டாக்கின இந்த பாவிகளின் தூப கலசங்களை பலிவிடத்தை மூடத்தக்கதாக தட்டையான தகடுகளாய் அடிக்க கடவர்கள் அவர்கள் கத்தருடைய சன்னதியில் அவைகளை கொண்டு வந்ததினால் அவைகள் பரிசுத்தமாயின அவைகள் இஸ்ரேல் புத்தருக்கு ஒரு அடையாளம் இருக்கும் இருக்கும் என்றார் அப்படியே ஆசாரியனாகிய எலேயேசா சுட்டரிக்கப்பட்டவர்கள் கொண்டு வந்திருந்த வெண்கல தூப கலசங்களை எடுத்து ஆரோனின் புத்திரராய் இராத அன்னியன் ஒருவனும் கத்தருடைய தூ சந்ததியில் தூபம் காட்ட வராதபடிக்கும் கோராகைப் போலும் அவன் கூட்டத்தாரைப் போலும் இராதபடிக்கும் இசில் பத்திற்கு ஞாபக குறியாயிருக்கும் பொருட்டு கத்தர் மோசை கொண்டு தனக்கு சொன்னபடியே அவைகளை பலிபிடத்தை மூடும் தட்டுகளாக அடிப்பித்தான் மறுநாளில் இசவில் புத்தரின் சபையார் எல்லாரும் மோசைக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து நீங்கள் கத்திரின் ஜனங்களை கொன்று போட்டீர்கள் என்றார்கள் அபயார் மோசைக்கும் ஆரோனுக்கு விரோதமாக கூடி ஆசிரிப்பு கூடாரத்துக்கு நேரே பார்க்கிற போது அதை மூடினது கத்தரின் மகிமை காணப்பட்டது மோசையும் ஆரோனும் ஆசிரிப்பு கூடாரத்தில் கூடாரத்துக்கு முன்பாக வந்தார்கள் அப்பொழுது கத்தர் மோசை நோக்கி இந்த சபையாரை விட்டு போங்கள் ஒரு நிமிஷத்தில் அவர்களை அதமாக்குவேன் என்றார் அவர்கள் மோம் புற விழுந்தார்கள் மோசி ஆரோனை நோக்கி நீ தூப கலசத்தை எடுத்து பலிபெழுத்தில் இருக்கிற அக்னியை அதில் போட்டு அதன் மேல் தூப வர்க்கம் இட்டு சீக்கிரமாய் சபை நடத்தில் போய் அவர்களுக்காக பார் நிவர்த்தி செய் கத்துழை சன்னதியிலிருந்து கடும் கோபம் புறப்பட்டது வாதை தொடங்கிற்று என்றான் மோசை சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவே ஓடினான் ஜனங்களுக்குள்ளே வாதை இருந்தது அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடர்களுக்கும் நடுவாக நின்றான் அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது கோராகின் காரியத்தின் நிமித்தம் செத்தவர்கள் தவிர அந்த வாதையினால் செத்துப்போனவர்கள் பதினாலாயிரத்தி எழுநூறு பேர் வாதை நிறுத்தப்பட்டது அப்பொழுது ஆரோன் ஆசிரிப்பு கூடாரவாசலுக்கு மோசையனிடத்தில் திரும்பி வந்தான் என்னாகமும் பதினேழு ஒன்று பின்பு கத்தர் மோசையை நோக்கி நீ நீசிரவேல் புத்திரோடு பேசி அவர்கள் பிதாக்களின் வம்சங்கள் ஆகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவனிடத்தில் ஒவ்வொரு கோலாக பன்னிரண்டு கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பெயரை எழுதுவாயாக லேவியனுடைய கோலின் மேல் ஆரோனின் பெயரை எழுத கடவாய் அவர்களுடைய பிதாக்களின் ஒவ்வொரு வம்ச தலைவனுக்காகவும் ஒவ்வொரு கோல் இருக்க வேண்டும் அவைகளை ஆசிரியப்பு கூடாரத்தில் நான் உங்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்பாக வைக்க கடவாய் அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிக்கும் இப்படி சிறையில் புத்திரர் எல்லோ எல்லாருக்கும் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒளிய பண்ணுவேன் என்றார் இதை மோசே இஸ்ரோவில் புத்தரோடைய சொன்னான் அப்பொழுது அவருடைய பிரபுக்கள் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி ஒவ்வொரு பிரபுவுக்கும் ஒவ்வொரு கோலாக பன்னிரண்டு கோல்களை அவனிடத்தில் கொடுத்தார்கள் ஆரோனின் கோலும் அவருடைய கோள்களோடு கூட கோல்களுடனே இருந்தது அந்த கோல்களை மோசே ஆட்சியின் குடாரத்திலே ஒருத்தருடைய சமூகத்தில் வைத்தான் மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது அது துளிர்விட்டு விட்டு பூ பூத்து கோதுமை பழங்களை கொடுத்தது அப்பொழுது மோசே கத்துடைய சமூகத்திலிருந்து அந்த கோள்களை எல்லாம் எடுத்து இஸ்ரேல் புத்திரர் எல்லாருக்கும் எல்லாரும் காண வெளியே கொண்டு வந்தான் அவர்கள் கண்டு அவரவர் தங்கள் தங்கள் கோள்களை வாங்கி கொண்டார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி ஆரோனின் கோல் அந்த கழகக்காரருக்கு விரோதமான அலமா அடையாளமாக இருக்கும் பொருட்டு அதை திரும்பவும் பெட்டிக்கு முன்பாக கொண்டு போய் வை இப்படி அவர்கள் எனக்கு விரோதமாய் முறுமறுப்பதை ஒழிய பண்ணுவாய் அப்பொழுது அவர்கள் சாகமாட்டார்கள் என்றார் கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே மோசை செய்தான் அப்பொழுது இஸ்ரேல் புத்திரர் மோசை நோக்கி இதோ செத்து அழிந்து போகிறோம் நாங்கள் எல்லாரும் அழிந்து போகிறோம் கத்தரின் வாசஸ்தலத்தின் கிட்டே வருகிற எவனும் சாகிறான் நாங்கள் எல்லாரும் செத்துத்தான் தீருமோ என்றார்கள்